கடாரத்தின் கதிரவன். அத்தியாயம் 23. முல்லையின் மணம்.
ஆதவன் கடாரத்தின் காடுகளில் தன் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த அதே வேளையில் கங்கைகொண்ட சோழபுரத்தில் காலம் மெதுவாக ஆனால் பதற்றத்துடன் நகர்ந்து கொண்டிருந்தது. ஆதவன் புறப்பட்டுச் சென்று 2 மாதங்கள் கடந்திருந்தன. அவனிடமிருந்து எந்த செய்தியும் வரவில்லை. இது சேனாபதி மார்த்தாண்டனின் இதயத்தில் ஒரு பெரும் கவலையை உருவாக்கியிருந்தது. ஒற்றர் பயணங்கள் இப்படித்தான் இருக்கும். செய்தி வராதது ஒருவேளை அவன் தன் பணியில் கவனமாக இருக்கிறான் என்பதன் அறிகுறியாகவும் இருக்கலாம். அல்லது அவன் ஆபத்தில் சிக்கிக் கொண்டான் என்பதன் அறிகுறியாகவும் இருக்கலாம். அதே கவலை மற்றொரு உள்ளத்தையும் வாட்டிக் கொண்டிருந்தது. அது முல்லையின் உள்ளம். அவள் தன் தினசரி பணிகளை வைத்தியசாலையில் செய்து கொண்டிருந்தாலும் அவள் மனம் முழுவதும் ஆதவனையே சுற்றி சுற்றி வந்தது. அவன் முகம், அவன் பார்வை, அவன் அவளிடம் கடைசியாக சொன்ன அந்த வார்த்தை, நான் திரும்பி வருவேன், இதுவே அவளுக்கு நம்பிக்கையையும் வேதனையையும் ஒரு சேர கொடுத்துக் கொண்டிருந்தது. அவள் அடிக்கடி ஆதவன் காயம்பட்டு படுத்திருந்த அந்த இடத்தை பார்ப்பாள். அவன் அவளிடம் பேசிய அந்த நிலவொளி முற்றத்திற்குச் செல்வாள். அவன் நினைவுகள் அவள் வாழ்வில் பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக மாறியிருந்தன. இந்த நிலையில் அரண்மனையில் ஒரு புதிய செய்தி ஒரு பெரும் புயலை கிளப்பியது. வீரசேகரன் மன்னரின் கண்காணிப்பிலிருந்து தப்பித்து விட்டான். அவன் ஒரு பௌத்த பிக்குவின் வேடத்தில் தன் தந்தையின் உதவியுடன் அரண்மனையை விட்டு வெளியேறி எங்கோ தப்பிச் சென்று விட்டான். படைத்தலைவர் இராஜசிம்மர் மன்னரிடம் தன் மகன் தன் மீது சுமத்தப்பட்ட அவமானத்தை தாங்க முடியாமல் அமைதியை தேடி பௌத்த விகாரைக்கோ அல்லது இமயமலைக்கோ சென்றிருக்கலாம் என்று கண்ணீர் மல்கக் கூறினார். ஆனால் ராஜேந்திர சோழருக்கும் மார்த்தாண்டனுக்கும் உண்மை தெரியும். வீரசேகரன் சென்றிருப்பது அமைதியை தேடி அல்ல, சதியை தேடி. அவன் நிச்சயம் கடாரத்திற்குத்தான் சென்றிருப்பான். இந்த செய்தி மார்த்தாண்டனின் கவலையை இரட்டிப்பாக்கியது. வீரசேகரன் கடாரத்தில் இருந்தால் ஆதவன்